Kallapetti singaram என்கின்ற வார்த்தை அரசியலில் சில பேரை குறிப்பிடுவார்கள். குறிப்பாக திரு TTV dhinakaran அவர்கள் Edapadi palanisami அவர்களை விமர்சிக்கும் போது கல்லாப்பெட்டி சிங்காரம் என்று மறைமுகமாக தாக்கி பேசுவார். அந்த அளவுக்கு கல்லாப்பெட்டி சிங்காரம் நடிகரின் பெயர் இன்றும் பிரபலமடைந்த பெயர். 80களில் அதிகமாக திரு பாக்கியராஜ் அவர்களின் படங்களில் நடித்திருப்பார். குறிப்பாக இன்று போய் நாளை வா திரைப்படத்தில் அவரை கதாநாயகர்கள் செய்யும் டார்ச்சர் பெரிய காமெடியை அந்த திரைப்படங்களில் ஏற்படுத்திய வித்தியாசமான குரல் வளம், உடல் மொழி என தனக்கென தனி பாணியில் காமெடியில் கலக்கிய மாபெரும் நடிகர் கல்லாப்பெட்டி சிங்காரம் அவர்களின் வரலாறை காணலாம். திரு கல்லாப்பெட்டி சிங்காரம் அவர்கள் 1938ஆம் ஆண்டு ஜூன் 12ஆம் தேதி பிறந்தார். தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர் திரு கே பாக்கியராஜ் அவர்கள் இயக்கிய பல திரைப்படங்களில் முதன்மை வேடங்களில் நடித்திருக்கின்றார். மோட்டார் சுந்தரம் பிள்ளை, சுவர் இல்லாத சித்திரங்கள், டார்லிங் டார்லிங் டார்லிங், எங்க ஒரு பாட்டுக்காரன், பூவிலங்கு, இன்று போய் நாளை வா, ஒரு கை ஓசை, கதாநாயகன் போன்ற 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவர். இவர் சொந்தமாக நாடக குழு வைத்து பல நாடகங்களை மேடையேற்றியவர். திரு கல்லாப்பெட்டி சிங்காரம் அவர்கள் நாடக குழு ஒன்றை ஆரம்ப காலகட்டத்தில் சொந்தமாக வைத்து பல நாடகங்களை நடத்தினார். திரு பாக்யராஜ் அவர்கள் கல்லாப்பெட்டி சிங்காரம் அவருடன் அறிமுகமான போது இவரது வெளிப்படையான அம்சங்கள், நடிப்பு, நடை மற்றும் உடல் மொழி ஆகியவற்றால் ஈர்க்கப்பட்டார். பின்னர் பாக்யராஜ் ஒரு வெற்றிகரமான இயக்குநராக ஆனபோது கல்லாப்பெட்டி சிங்காரம் அவர்களுக்கு தனது படங்களில் நடிக்க பல வாய்ப்புகளை வழங்கினார். பாக்யராஜ் அவர்கள் முதன் முதலில் சிங்காரத்தை சுவரில்லாத சித்திரங்கள் படத்தில் அறிமுகப்படுத்தினார். 1966ஆம் ஆண்டு வெளியான மோட்டார் சுந்தரம்பிள்ளை என்ற திரைப்படத்தில் கல்லாப்பெட்டி சிங்காரம் ஏற்கனவே ஒரு சிறு வேடத்தில் நடித்திருந்தார். திரு பாக்யராஜ் அவர்களின் பல திரைப்படங்களில் கல்லாப்பெட்டி சிங்காரம் சிறு வேடங்களில் மட்டுமே நடித்திருந்தாலும் நிறைய குறிப்பிடத்தக்க திரைப்படங்களையும் இயக்குனர் பாக்யராஜ் மட்டுமே இவருக்கு கொடுத்தார். கல்லாப்பெட்டி சிங்காரம் அவர்கள் கடைசியாக நடித்த திரைப்படமான கிழக்கு வாசல் படப்பிடிப்பின் போது 1990ஆம் ஆண்டு ஏப்ரல் 15 அன்று தனது 52வது வயதில் இறந்தார்.
1966 முதல் 1990 வரை 100க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்த இவர் முதன்மையான நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்தார். பெரும்பாலும் கே. பாக்யராஜ் அவர்கள் படத்தில் தான் நடித்திருப்பார். சமீபத்தில் கூட நடிகர் விவேக் அவர்கள் ஒரு திரைப்படத்தில் திரு கல்லாப்பட்டி சிங்காரத்தின் அவருடைய பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரியோடு காமெடி செய்திருப்பார். அந்த காமெடியும் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. தமிழ் cinema வில் காமெடியில் கல்லாப்பட்டி சிங்காரம் என்ற கேரக்டர் அவருக்கென தனி டயலாக் டெலிவரி, தனி உடல் மொழி ஆகிய திறமைகளோடு குறிப்பிட்ட காலங்கள் 80களில் 90களில் தமிழ் cinema வில் கலக்கியவர் திரு கல்லாப்பட்டி சிங்காரம் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். 1966ஆம் ஆண்டு மோட்டார் சுந்தரம் பிள்ளை, 1967ஆம் ஆண்டு காவல்காரன், 1969ஆம் ஆண்டு அத்தை மகள், 1970ஆம் ஆண்டு சொர்க்கம், 1973ஆம் ஆண்டு மறுபிறவி, 1975ஆம் ஆண்டு எடுப்பார் கைப்பிள்ளை, 1976ஆம் ஆண்டு குமார விஜயம், 1979ஆம் ஆண்டு சுவர் இல்லாத சித்திரங்கள், 1980ஆம் ஆண்டு ஒரு கை ஓசை, பாமா ருக்மணி, 1981ஆம் ஆண்டு சட்டம் ஒரு இருட்டறை, மௌன கீதங்கள், பாலைவனச் சோலை, இன்று போய் நாளை வா, அந்த 7 நாட்கள், கரையெல்லாம் செண்பகப்பூ, ஒருத்தி மட்டும் கரையினிலே. 1982ஆம் ஆண்டு ஆட்டோ ராஜா, ஆயிரம் முத்தங்கள், டார்லிங் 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 ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1983ஆம் ஆண்டு வீட்டில் ராமன் வெளியில் கிருஷ்ணன், மனைவி சொல்லே மந்திரம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1984ஆம் ஆண்டு பூவிலங்கு, நிலவு சுடுவதில்லை, சிம்ம சொப்பனம், ஓசை, my dear Kuttichathan போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதே ஆண்டு குடும்பம் என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். 1985ஆம் ஆண்டு தராசு, விஸ்வநாதன் வேலை வேணும், காக்கி சட்டை, கன்னிராசி, உதய கீதம், கரைய தொடாத அலைகள், சாவி, எங்கள் குரல் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1986ஆம் ஆண்டு பிறந்தேன் வளர்ந்தேன், மருமகள் ஆகிய திரைப்படங்களிலும், 1987ஆம் ஆண்டு ராஜமரியாதை, சொல்வதெல்லாம் உண்மை, மக்கள் என் பக்கம், எங்க ஊரு பாட்டுக்காரன், வீரபாண்டியன், தங்கச்சி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு அவள் மெல்ல சிரித்தாள், கதாநாயகன், செண்பகமே செண்பகமே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1989ஆம் ஆண்டு ராசாவே உன்ன நம்பி, பெரிய வீட்டு பண்ணைக்காரன், கிழக்கு வாசல் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 4 ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு 1995ஆம் ஆண்டு ராஜா எங்க ராஜா என்ற திரைப்படம் வெளியில் வந்தது. அதில் அவர் நடித்திருந்தார். ஆனால் அவர் 1990ஆம் ஆண்டு கிழக்கு வாசல் படம் எடுக்கும்போது இறந்து விட்டார். அவர் இறந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு வெளிவந்த திரைப்படம்தான் ராஜா எங்க ராஜா என்ற திரைப்படம் 1995ஆம் ஆண்டு வெளிவந்தது. இப்போது இருக்கிற ஜெனரேஷனுக்கு இவரை பற்றி தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் 80களில் திரு பாக்யராஜ் அவர்களின் படங்களை பார்த்தால் இவருடைய நடிப்பு திறமை தெரியும், காமெடியும் தெரியும். வடிவேலு, Nagesh இவர்களுக்கு நடுவில் ஒரு உடல் மொழி இருந்தால், டயலாக் டெலிவரி திறமை இருந்தால் என்ன மாதிரி அவுட்புட் வருமோ அந்த மாதிரி அவர் நடித்திருப்பார். Nagesh அளவுக்கு இல்லாட்டாலும் ஒரு 40% நாகேஷுடைய அந்த சாயல் இவருடைய பாடி லாங்குவேஜில் டயலாக் டெலிவரியில் ஓரளவு இருக்கும். அந்த அளவுக்கு cinema வில் ஒரு நல்ல நடிகராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர் திரு Kallapetti singaram அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.